الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: من يعمل سوءا يجز به. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا أنزل الله بقوم عذابا أصاب العذاب من كان فيهم ثم بعثوا على أعمالهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் நம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இங்கு கூடியிருக்கிற நம்ம அனைவர் மீதும் அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நிறைவாக கிடைக்கட்டுமாக. பேரன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு வ தஆலாவின் மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இந்த மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, இன்று உலகெங்கிலும் வாழுகின்ற மனித சமுதாயம் நிம்மதியற்ற ஒரு பதற்ற சூழ்நிலையிலேயே இருப்பதை பார்க்கிறோம்.
மன நிம்மதியோடும் இயல்பான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக ஒரு சில பகுதி மக்கள் வேண்டுமானால் இருக்கலாம். உலக நாடுகளில் அதிகமான நாட்டு மக்கள் தங்களுக்குள் பல்வேறு வகையான நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தவர்களாக இருக்கிறார்கள். சில நாட்டு மக்களுக்கு பண நெருக்கடி, சில நாட்டு மக்களுக்கு மன நெருக்கடி. ஏதோ ஒரு வகையில் துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு என்ன காரணம் என்று யோசனை செய்தால் அரசியல் ரீதியாக, நிர்வாக ரீதியாக பல்வேறு காரணங்கள் பேசப்படுகின்றன, விமர்சிக்கப்படுகின்றன. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் ஒரு முஸ்லிம் தான் பெற்றிருக்கிற இஸ்லாமிய போதனைகளை முன்வைத்து இத்தகைய சூழ்நிலைகளுக்கான காரணம் என்ன என்று யோசிப்பானையானால் அந்த யோசனையும் அந்த சிந்தனையும் எப்படி இருக்க வேண்டும்? இது எல்லாம் நம்மால் ஏற்பட்டது, நாம் செய்த செயலின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னை பற்றி யோசிக்க வேண்டும். இன்னொருவரை பற்றி அவன் அநியாயம் செய்தான், அதனால் இப்படி நடக்கிறது, இவன் அநியாயம் செய்கிறான், எனவே அப்படி நடக்கிறது என்று சிந்திக்காமல் இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற துன்பங்கள், கஷ்டங்கள் நான் செய்த பாவத்தினால் இருக்குமோ என்று ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறோம் என்றால், குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான், நாம் இந்த உலகத்திலே செய்கின்ற நன்மைகளாக இருந்தால் அதனுடைய பலன் நமக்கு மறுமையில் கிடைக்கும் என்கிற ஆதரவில் செய்கிறோம். மறுமையினுடைய நன்மையையும் பலனையும் எதிர்பார்த்துதான் நாம் அமல்களில் ஈடுபட வேண்டும். ஆனாலும் அந்த நன்மைக்கான பலன் கொஞ்சம் இந்த உலகத்திலேயும் கிடைக்கிறதா இல்லையா என்றால் கிடைக்கிறது. இதே போலதான் நம்மிடம் ஏற்படுகின்ற பாவங்களுக்கான தண்டனை கபரில் கிடைக்கும் அல்லது மறுமையிலே நரகத்தின் மூலமாக கிடைக்கும். இந்த ரெண்டில் மட்டும்தான் கிடைக்குமா, இந்த உலகத்தில் கிடைக்காதா என்றால் நம்முடைய பாவத்தின் பாதிப்புகள் இந்த உலகத்திலும் கூட கிடைக்கலாம், உலகத்திலும் ஏற்படலாம். ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உங்களுக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் அது நீங்கள் செய்த செயலின் பாதிப்பு என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். வயஃபு அன் கசீர், அநேக பாவங்களை அவன் மன்னித்து விடுகிறான். நம்மிடம் ஏற்படுகின்ற எல்லா பாவங்களுக்கான தண்டனையையும் இந்த உலகத்திலே தந்து விடுவதில்லை, அல்லது மறுமையிலே அதை சேமித்து வைப்பதும் இல்லை. அநேக பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். ஆனால் சில பாவங்களுக்கான தண்டனையை இந்த உலகத்திலேயே அனுபவிக்கும்படியும் அல்லாஹு தாலா செய்து விடுகிறான் என்கிற ஒரு தீர்வை அந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ நம்மிடம் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கான பாதிப்பை நாம் மூன்று கட்டங்களில் அனுபவிக்கலாம். மூன்று கட்டங்களிலே அது நம்மை வந்து தாக்கலாம், நமக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுவார்கள், ஐந்து விஷயங்கள் இருக்கின்றன. அந்த ஐந்து விஷயங்கள் இந்த உலகத்திலே நடக்கிற போது, ஐந்து பாவங்கள் இந்த உலகத்திலே அதிகரித்து விடுகிற போது ஐந்து விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்று சொன்னார்கள். விபச்சாரம் சர்வசாதாரணமாக நடக்க ஆரம்பித்தால் புதிய புதிய நோய்கள், இதற்கு முன்னால் உள்ள மனித சமுதாயம் கேள்விப்படாத நோய்கள் எல்லாம் வரும் என்று சொன்னார்கள். அளவு நிறுவையில் மோசடி செய்தால் பஞ்சம் ஏற்படும், பண நெருக்கடி ஏற்படும் என்று சொன்னார்கள். ஜகாத் முறையாக வழங்கப்படாவிட்டால் மழை நின்றுவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, மற்ற உயிரினங்கள் மட்டும் இல்லை என்றால் ஒரு சொட்டு தண்ணீரை கூட அல்லாஹ் இறக்கி வைக்க மாட்டான். ஜகாத்தை முறையாக கொடுக்காத காலங்களில் கூட அவ்வப்போது மழை பொழிகிறதே, அது இந்த மனிதனுக்காக அல்ல, மற்ற உயிரினங்களுக்காக என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடை தகவலாக தருகிறார்கள். வாக்குறுதி மீறி நடந்தால் எதிரிகளுடைய பயம் சாட்டப்படும். அந்த எதிரிகளுக்கு நம் மீது அதிகாரம் வழங்கப்படும். அந்த எதிரிகளுக்கு நம்மை விட கூடுதல் பலம் கிடைத்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நியாயமான முறையிலே அதிகாரத்தில் இருப்பவர்கள், அந்தஸ்தில் இருப்பவர்கள், பொறுப்பு வகிப்பவர்கள், சமுதாய தலைவர்கள் தங்களுக்கு கீழ் உள்ளவர்களிடத்திலே நியாயமான முறையில் தீர்ப்பு வழங்க தவறினால் முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ளே ஒற்றுமை குலையும் என்று சொன்னார்கள். இந்த ஐந்து பாவங்களுக்கான பாதிப்பு ஐந்து ரூபத்தில் வெளிப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஐந்து வகையான பாவங்கள் இன்று உலகத்திலே நடக்கிறதா இல்லையா? சர்வசாதாரணமாக இருக்கிறதா இல்லையா? இதில் நம்மில் ஒவ்வொருவருக்கும் நமக்கு பொறுப்பு இருக்கிறது. இந்த ஐந்து பாவங்களில் நான் எதை விட்டு வைத்திருக்கிறேன், அல்லது இந்த ஐந்து பாவங்களில் எது என்னிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது, அதற்காக நான் என்ன பரிகாரம் தேடினேன், அதற்காக நான் என்ன வருந்தினேன், அல்லாஹு தாலாவிடத்திலே என்னுடைய பாவத்தால் நீ எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தி விடாதே, இனி வரும் காலங்களில் இத்தகைய பாவங்களில் நான் ஈடுபட மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் என்றைக்காவது புலம்பி இருக்கிறோமா? துஆ செய்திருக்கிறோமா? இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறோமா? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னும் பல ஹதீசுகளில் இருந்து நம்மிடம் எத்தகைய பாவம் ஏற்படுகிறதோ அதற்கு ஏற்றால் போல பாதிப்புகள் கபரில் காத்திருக்கிறது என்பது ஒரு புறம், மறுமையில் அல்லாஹு தாலா சேமித்து வைக்கிறான் என்பது இன்னொரு புறம். ஆனால் அதற்கிடையில் இந்த உலகத்திலேயே அதனுடைய பாதிப்பை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்று பல்வேறு விஷயங்களின் மூலமாக நமக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மை யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி, யாராகிலும் ஒரு தீமையை செய்வாரையானால் அதற்காக தண்டிக்கப்படுவார் என்கிற அந்த வசனம் இறக்கி அருளப்பட்ட போது சஹாபாக்கள் இதை கேட்டு பெரிதும் மன வருத்தத்துக்கு ஆளானார்கள். எந்த குற்றம் செய்தாலும் அதனுடைய தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும், நிச்சயமாக தண்டிக்கப்படுவோம் என்பதாக இந்த வசனம் கூறுகிறது. நம்மிடம் ஏற்படுகின்ற குற்றங்களுக்கெல்லாம் நாம் தண்டிக்கப்படுவோம் என்றால் நாம் எப்படி தப்பிக்க முடியும் என்று ரொம்பவும் கவலைப்பட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவல் தெரிந்த போது சொன்னார்கள், காரிபு வ சத்திது, நடுநிலையாக செயல்படுங்கள், சரியான காரியம் எதுவோ அதையே நீங்கள் செய்யுங்கள், பெரிய அளவிலே வழிபாடுகள் செய்யவில்லையே என்பதாகவெல்லாம் மனதுக்குள் வருந்தாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு கால் இடறி கீழே விழுந்து ஏதாவது காயம் ஏற்படுவது அல்லது முள் தைப்பது இது போன்ற சோதனைகள் கஷ்டங்கள் வருவதனால் கூட உங்களுடைய பாவங்கள் கழிந்துவிடும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய சிறு சங்கடங்கள் கூட நம்முடைய பாவத்தின் விளைவாக ஏற்படலாம் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில தண்டனைகள், நம்மிடம் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கான தண்டனைகள் உலகத்திலே சீக்கிரமாக கிடைத்துவிடும், அந்த மாதிரி சில பாவங்கள் இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, மாமின் தம்பின் அஜ்தரு அன் யுஅஜ்ஜிலல்லாஹு லிஸாஹிபிஹில் உகூபத ஃபித் துன்யா மஅ மா யத்தகிரு லஹு ஃபில் ஆகிரா மினல் பக்யி வ கதிஅத்திர் ரஹிம்.
ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா அவன் செய்கின்ற குற்றத்திற்கான தண்டனையை மறுமையிலும் சேமித்து வைத்திருக்க, இந்த உலகத்திலும் சீக்கிரமாக அதற்கான தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய பாவம் இருக்கிறது என்றால் அது ரெண்டு பாவம் என்று சொல்லிட்டு, ஒன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் மீது செய்கின்ற அநியாயம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்கின்ற அநீதி, இன்னொன்று இரத்த உறவை வெறுத்து வாழ்வது. இரத்த உறவு என்கிற போது அதில் தாய் தந்தையர்கள் மிக உயர்ந்த முதல் ஸ்தானத்தை பெறுகிறார்கள். தாய் தந்தையர்களை துன்புறுத்தினால், அவர்கள் புண்படும் விதத்தில் ஒருவர் நடந்தால் அதற்கான தண்டனை மறுமையிலும் கிடைக்கும். ஆனால் அதற்கு முன்பே அதனுடைய பாதிப்பு இந்த உலகத்தில் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறியிருக்கிறார்கள். இதே போல இமாம் லஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் குர்ஆனை மனனமிட்டான், மனனமிட்ட அந்த குர்ஆனை பிறகு மறந்து போகிறான் என்றால் நிச்சயமாக அவன் செய்திருக்கிற பாவத்தின் பாதிப்பு என்று சொல்கிறார்கள். குர்ஆனை மனனம் செய்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல, அது ஒரு சாதாரண காரியமும் அல்ல, மிகப்பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை ஒருவன் இழக்கிறான் என்றால் அது அவனிடம் ஏற்பட்டிருக்கிற, அவன் செய்திருக்கிற ஒரு குற்றத்திற்கான பாவத்திற்கான தண்டனை என்று சொல்லிவிட்டு, ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் என்று நான் ஆரம்பத்தில் ஓதி அந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். உங்களுக்கு எத்தகைய துன்பம் ஏற்பட்டாலும் அது உங்களுடைய செயலின் பாதிப்பு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஓதி காட்டி, குர்ஆனை மறந்து விடுவதை விட பெரிய துன்பம் எது இருக்க முடியும் என்பதாக கேட்கிறார்கள். இரண்டு நண்பர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அவர்களுக்கிடையிலே மன கசப்பு ஏற்படுகிறது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து விடுகிறார்கள் என்றால் அந்த ரெண்டு பேரில் ஏதோ ஒருவர் செய்திருக்கிற பாவத்தின் பாதிப்பு என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மா தவாத்த ஸ்னானி ஃபில்லாஹி ஜல்ல வஅஸ் அவ் ஃபில் இஸ்லாம் ஃபயுஃபர்ரிகு பைனஹுமா இல்லா பிதம்பின் யுஹ்திசுஹு அஹதுஹுமா. ஒற்றுமையாக இருக்கின்ற மார்க்க ரீதியான சகோதரர்கள் ரெண்டு பேர் தங்களுக்கிடையிலே சண்டையிட்டுக் கொண்டு பிரிந்து கொள்கிறார்கள் என்றால் எவரோ செய்திருக்கிற ஒரு பாவத்தின் பாதிப்பு என்று சொன்னால் நம்முடைய பாவங்களுக்கான பாதிப்பு இந்த உலகத்திலேயே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இவைகள் எல்லாமே பாவத்தில் ஈடுபட்ட அந்த தனி நபர் சம்பந்தமான சில பாதிப்புகள். ஆனால் சில நேரங்களிலே பாவம் செய்தவன் ஒருவனாக இருப்பான், அதனால் பாதிக்கப்படக்கூடியது மொத்த சமுதாயமுமாக இருக்கும்.
தன்னுடைய சமூகத்திலே, மனித சமுதாயத்திலே பிறர் பாவம் செய்வதை பார்த்து பார்வையாளராக மௌனமாக இருந்துவிடக் கூடாது. அவ்வாறு பாவம் செய்பவனை பார்க்கிற போது அதை தடுக்கக்கூடிய குணம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிற ஒரு ஏற்பாடு, ஒரு நியதி என்னவென்றால், பாவம் சர்வசாதாரணமாகும் போது, பாவம் மிகைத்து விடும் போது அந்த பாவத்திற்கான பாதிப்பு பாவம் செய்தவனை மட்டும் தாக்கும் என்பதல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் தாக்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு தாக்கம் தான் இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமூ மின்கும் ஹாஸா. உங்களில் அநியாயம் செய்தவர்களுக்கு மாத்திரம் சோதனை ஏற்படும் என்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்காதீர்கள். உங்களிலே அநியாயம் செய்தவர்களுக்கு மட்டும் அல்லாது மற்றவர்களுக்கும் சேர்ந்து ஏற்படக்கூடிய சோதனையை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறி காட்டுகிறான். இதே மாதிரியான கருத்து ஹதீசுகளிலும் வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு சமுதாயத்தின் மீது அல்லாஹ் வேதனையை இறக்கும் போது அதில் உள்ளவர்கள் அனைவரையும் அந்த வேதனை தாக்கும். ஆனால் பிறகு மறுமையில் அவரவர்கள் தங்களுடைய செயல்களுக்கு தக்கவாறு எழுப்பப்படுவார்கள். மறுமையில் உள்ள நன்மை செய்தவர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இந்த உலகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி பாவங்கள் பெருகும் போது அதனால் ஏற்படுகின்ற பாதிப்பு ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் பொதுவானதாகத்தான் ஏற்படும் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் கூறுகிறான். ஹதீஸிலும் அப்படி வந்திருக்கிறது. இதைவிட ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் செய்கின்ற பாவத்தினுடைய பாதிப்பு அது அவனை மட்டும் தாக்குவதில்லை, அவனையும் தாண்டி அவன் வாழுகின்ற சமூகத்தையும் தாக்குகிறது என்பது மட்டுமல்ல, அவன் வாழக்கூடிய காலத்தில் இருக்கிற மற்ற உயிரினங்கள் கூட பாதிக்கப்படும். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒருவர் சொன்னார், இன்ன வாலிம லா யதுர்ரு இல்லா நஃப்ஸா. அநீதம் செய்பவன் தனக்குத்தான் தானே பாதிப்பை ஏற்படுத்துகிறான். அநியாயத்தில் ஈடுபடுபவன் அதனுடைய பாதிப்பு அவனுக்குத்தான் செல்கிறது என்கிற ஒரு கருத்தை ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறுக்கிட்டு, பரா வல்லாஹி ஹத்தல் ஹுபாரா லதமூது ஃபீ வக்ரிஹா ஹுசாலன் லிதுல்மி ஸாலிமி. அநியாயக்காரன் செய்கின்ற அந்த அநியாயத்தின் காரணத்தினால் பறவைகள் தங்களுடைய கூடுகளிலேயே மெலிந்து போய் சாவுகின்றன, செத்து விடுகின்றன.
இந்த அநியாயக்காரனுடைய அநியாயத்தால் பஞ்சம் ஏற்படுகிறது, மழை நின்று போய்விடுகிறது, பறவைகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தீனிகள், அந்த தானியங்கள் கூட விளைச்சல் ஏற்படுவதில்லை. இறுதியில் பறவைகள் கூட இந்த பஞ்சத்தால், இந்த பாவத்தின் பாதிப்பால் மெலிந்து போய் செத்து விடுகின்றன என்று ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, இப்படி நம்மிடம் ஏற்படக்கூடிய குற்ற செயல்கள், நம்மிடம் ஏற்படக்கூடிய பாவங்கள், நாம் கடமைகளில் செய்கின்ற அலட்சியம், பாவங்களிலே பெரிய பாவம் அதுதான். சில பேர் நினைக்கிறதுண்டு, நான் என்ன ஹராம செஞ்சேன், அல்லாஹ் ரசூலால் பெரும் பாவம் என்று சொல்லப்பட்டதை நான் என்ன செய்து விட்டேன் என்பதாக நினைக்கிறார்கள். இறைவன் 5 நேர தொழுகையை கடமை என்று சொல்லியிருக்கிறான். அந்த 5 நேர தொழுகையை கடமையை நிறைவேற்றாமல் அதை அலட்சியம் செய்தால் அது பெரிய பாவம். குறிப்பிட்ட அளவு வசதி இருக்கிற போது சக்காத்தை முறையாக கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சட்டம் சொல்லியிருக்கிறது. அந்த கடமை தவறுவானேயானால் அதுவே பெரிய பாவம். இதை விட வேறொரு பெரிய பாவத்தை ஏன் தேட வேண்டும்? ஹஜ் கடமையானதற்கு பிறகும் அதற்கான முயற்சி செய்யாமல், அதற்கான வாய்ப்பை தேடிக்கொள்ளாமல், அது பற்றிய சிந்தனையோ அக்கறையோ இல்லாமல் இருந்தால் அவ்வாறு இருப்பதே பாவம். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, இது மாதிரியான நம்மிடம் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கான தௌபாவை நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்றால் அல்லாஹு தாலா நம்முடைய நிலைகளை சீர் செய்வதாக குர்ஆன் ஷரீஃபிலே வாக்களிக்கிறான். நபிமார்கள் தங்களுடைய சமுதாயத்தை பார்த்து உபதேசங்களை பற்றி சொல்கிற போது, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள். பாவ மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு தொடர்ந்து தேவைக்கேற்ப வானிலிருந்து மழையை இறக்குவான். வயசிதுக்கும் குவ்வத்தன் இலா குவ்வத்திக்கும், உங்களுக்கு இருக்கின்ற அந்த பலத்தோடு இன்னும் பலத்தை அதிகப்படுத்தி தருவான். நீங்கள் பலகீனமாக இருப்பதாக விளங்குகிறீர்களா? இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் மற்றவர்களை விட பலம் குன்றி விட்டார்கள் என்பதாக நினைக்கிறீர்களா? அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அல்லது கல்வி ரீதியாக, பதவி அதிகாரம் ரீதியாக பலவீனமாக இருப்பதாக நீங்கள் அஞ்சுகிறீர்கள் என்று சொன்னால் உடனடியாக செய்ய வேண்டியது இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பலம் வழங்குவான் என்று குர்ஆன் சொல்கிறது. உமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. அல்லாஹுவை பயந்து வாழ்ந்தால் எல்லா வகையான நெருக்கடிகளில் இருந்தும் அல்லாஹு தாலா ஒரு விடுதலையை கொடுப்பான் என்று குர்ஆன் சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, இது போன்ற நிறைய செய்திகள் இருக்கிறது. அல்லாஹு தாலா மனிதன் செய்யக்கூடிய தவறு குற்றங்களுக்கான தண்டனை, அந்த குற்றங்களுடைய பாதிப்பை இந்த உலகத்திலும் தர வாய்ப்பு இருக்கிறது. கபரிலும் அவன் தருவான், மறுமையிலும் தருவான். கபரிலே தருவான் என்பதை பற்றி நிறைய ஹதீசுகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலே தன்னுடைய தோழர்களோடு இருக்கிற போது தாங்கள் பயணித்த அந்த வாகனம் மிரண்டது. என்ன காரணம் என்றால், அந்த கபர், அங்கே கபறுகள் இருக்கின்றது, அதிலே இருப்பவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். நீங்களெல்லாம் மையத்தை கொண்டு போய் கபிரிஸ்தான்களிலே அடக்கம் செய்யாமல் விட்டு விடுவீர்கள் என்று நான் பயப்படுகிறேன். அந்த அச்சம் மட்டும் இல்லை என்றால் கபரில என்ன நடக்கிறது என்பதை நீங்களும் கேட்கும்படி செய்திருப்பேன். கபரிலே நடக்கக்கூடிய வேதனையை நீங்களும் செவியேற்கும்படி செய்திருப்பேன். ஒரு ஹதீஸிலே வருகிறது, மனித இனம் ஜின் இனத்தை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் கபரில் நடக்கக்கூடிய வேதனைகளை அறிகின்றன என்பதாக சொன்னார்கள். இதே மாதிரி மறுமையை பற்றிய வேதனைகளையும் நிறைய ஹதீசுகளில் ஆயத்துகளிலே வந்திருக்கிறது. எனவே இப்போது ஏற்பட்டிருக்கிற, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயமாகிய நமக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு வகையான நெருக்கடியை நாம் உணர்கிறோம் என்றால், நமக்கு ஏற்பட்டிருக்கிற சங்கடங்கள் துன்பங்களை நாம் சரியாக புரிந்தோம் என்றால், அதற்கான காரணம் நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய தவறுகளும் நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய பாவங்களும் இஸ்லாத்திற்கும் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டியாக இருக்கின்ற குர்ஆன் சுன்னாவுக்கு நாம் உரிய மரியாதை தரவில்லை என்கிற காரணத்தினால் இருக்கலாம் என்கிற அச்சம் வர வேண்டும். அதிலிருந்து விடுபட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் வாக்களித்தது போல எல்லா வகையான நெருக்கடிகளில் இருந்தும் விடுதலை பெற்ற சமுதாயமாக இந்த சமுதாயத்தை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.